எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுஜாதா அவர்களுடைய ஒரு சிறுகதை, லூயிஸ் குப்பத்தில் ஒரு புரட்சி. இந்த கதை தொகுப்புகளில் ஒரு ப்ரிஃபேஸ் மாதிரி சுஜாதா எழுதியிருக்கார். தி ஜானகிராமன் சார் அவர்கள், ஜெயகாந்தன் அவர்கள்லாம், கூப்பா ராஜகோபால் இவர்கள்லாம் ஒரு முன்மாடியாக நல்ல உதாரணமாக எனக்கு இருந்திருக்கா அப்படின்னு. அந்த மாதிரி நல்ல ஒரு ஜெயகாந்தன் எழுதக்கூடிய பல இந்த நல்ல ஏழை பாழைகள் கதைகளில் பாதித்த பாதிப்பில் ஒரு பிரமாதமான கதையை நமக்கு கொடுத்துருக்கார். அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சுஜாதா அவர்களின் லூயிஸ் குப்பத்தில் ஒரு புரட்சி. திருமணத்திற்கு நான் போனபோது 15 தகர நாற்காலிகள் போட்டு அண்டை அசலில் 2-3 பெரிய மனிதர்கள் ஃபீட்பேக் சீட்டியுடன் வாழ்த்துக்கள் சொல்ல மைக் செட் வைத்து ஒண்டிக்குப்பம் சைக்கிள் கடை பெருமாள் சார்பாக ரூபாய் 25 என்று பேட்டை நிறைந்த சின்ன மையறிப்புகளின் இடையில் முத்து பட பாடல்கள் ஒலிக்க ஆட்டம் கண்ட காட்டு மஞ்சள் மேஜைகளின் இலையில் மீன்கறி வைத்து சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். மலர்விழிக்கும் மணி என்கின்ற கார்மேகத்திற்கும் கல்யாணம் முடிந்திருந்தது. ஆசீர்வாதம் செய்ய நான் போனபோது கார்மேகம் இலையில் உள்ளதை கொறித்து கொண்டு மலர் விழியுடன் சிரித்து பேசிக் கொண்டிருந்தான். அவனுக்கும் மலர்விழிக்கும் பொருத்தமே இல்லை. மலர்விழி வட்டாரத்தில் தப்பி பிறந்து விட்டவள் போல செதுக்கி வைத்தவள் போல இருந்தாள். பஞ்சு மிட்டாய் கலர் பட்டுப்புடவை கூட அவளுக்கு அழகாக இருந்தது. விளம்பரக்காரர்கள் பார்த்தால் எங்கேயோ சேர்ப்பித்து விடுவார்கள் என்று என் கணவர் சொல்லியிருக்கிறார். வாங்கம்மா, மூர்த்தெல்லாம் ஆயிடுச்சுங்களே, சாப்பிட்றீங்களா? ஐரூட் அம்மா, நம்ம பதார்த்தங்களை தொட மாட்டீங்க, கூல்ட்ரிங்க் மோராவது சாப்பிட்டா சந்தோஷம் என்று என்னை பார்த்ததும் மலர்விழியின் தாய் சொன்னாள். அவள்தான் என் வீட்டு வேலைக்காரி. ஐயா வரலீங்களா? அவர் இதற்கெல்லாம் வரமாட்டார் என்று சொல்லாமல் இடம் கண்டுபிடிக்க கொஞ்சம் நேரமாயிடுத்து கமலா. அதவும் சந்துக்குள்ள கார் மோதாமல் வரதுக்கு கஷ்டப்பட்டுட்டார் பெரியண்ணா. மாப்பிள்ள மாப்பிள்ள இவங்க தாங்க கல்யாணத்துக்கு பொருள் உதவி செய்து நமக்கு தெய்வம் மாதிரி என்று கமலா கண்களில் உடனடியாக கண்ணீருடன் அறிமுகப்படுத்த வணக்கங்க என்று அவன் கடைக்கண்ணால் பார்த்து சிரித்தான். இவனிடம் மலர் விழியை கொடுக்கிறாயே, என்ன அக்கறம் அது, பார்வையே சரியில்லை, கண்கள் கலங்கி ராத்திரி குடித்திருந்தது தெரிஞ்சது. கமலா நகை பாத்திரங்களை அடகி வைத்து என்னிடம் கடனாக 5000 வாங்கி பிராக்கெட்டில் திருப்பி கொடுப்பான்னு எதிர்பார்க்காத, ரைட் it off என்று என் கணவர் சொல்ல, எப்படியோ கல்யாணத்தை முடித்திருக்கிறாள். மாதம் மாதம் வேலை செஞ்சு 100 ரூபாய் கழிச்சு விடுகிறேன் என்று பிராக்கெட்டில் எந்த யுகத்தில், அது வரைக்கும் நாம் உயிரோடு இருப்போமா, மறந்துடு, அதான் சரி.
மறந்துவிடப் போகிறேன். ஆனால் அவளிடம் சொல்லப் போவதில்லை. 100 ரூபாவை சேர்த்து வைத்து கொடுத்து விடப் போகிறேன். இதனால் என்ன சாதிக்கிறேன் என்று அவர் கேட்டபோது, அவளுக்கும் ஒரு தன்மானம் இருக்கு இல்லையா? எனக்கு 70 வயது, பிராக்கெட்டில் அவருக்கு 78. வணங்கும் போது பையன் என்ன பண்ணுறான்னு என்று கேட்டேன். ஒரு நல்ல சுவர் கடிகாரம் பரிசாக கொடுத்தேன். சைக்கிள் கடை வச்சிருக்காருமா, ஆட்டோ ஓட்ட லோன் போட்டிருக்காரு. மணி அம்மா கிட்ட எல்லாம் சொல்லுங்க. அதான் சொல்லியாச்சே, எத்தனை முறை திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. கமலாவின் முகம் சுருங்கியதை நான் கவனித்து, மலர்விழி வரட்டுமா, கடவுள் உனக்கு எல்லா சந்தோஷத்தையும் கொடுப்பாருமா. மலர்விழி என் கைகளை பற்றி தன் கண்களில் ஒத்தி கொண்ட போது ரெண்டு கண்களில் முத்துக்களை பார்த்து, சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரம், எதுக்கு அழற, பயமா இருக்குதுங்கம்மா என்றாள். காரில் திரும்பும்போது அந்த வாக்கியத்தில் இருந்த ஒரு பயம் என்னை பிரமிக்க வைத்தது. என் கல்யாண தினத்தின் போது முதல் உணர்ச்சி பயம்தான். நகரமோ கிராமமோ சேரியோ மாளிகையோ, இந்த பயம் எல்லோருக்கும் பொது. என்ன வளர்ப்பு மகள் கல்யாணம் எப்படி நடந்தது என்று வினவினார் வீடு திரும்பியதும். அவர் மணி என்ன என்று கேட்டால் கூட குரலில் கேலி இருக்கும். எனக்கு பழகிவிட்டது. கமலா அவசரப்பட்டுட்டா, பையன் சரியில்லை, ரவுடி மாதிரி இருக்கான், தாயத்தை கட்டிண்டு சட்டையை சுருட்டி மடக்கி முழங்கைக்கு மேலே முடிச்சு போட்டுண்டு பட்டன் போட்டுக்காம வெறும் மாற காட்டுண்டு பரட்ட தலையா எங்கே தான் பிடிச்சாலோ, சம்பாதிக்கிறானோ இல்லையா, சைக்கிள் கடை. கமலம் மூன்றாம் தினமே வேலைக்கு வந்து விட்டாள். குரோம்பேட்டையில் குடித்தனம் வைத்திருப்பதாகவும் மகளும் மருமகனும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பதாகவும் தினம் ஒரு சினிமா பார்ப்பதாகவும் சைக்கிளில் வைத்து மெட்ராஸை சுற்றி காட்டுவதாகவும் சொன்னபோது இந்த கல்யாணத்துக்கு உதவியதில் சந்தோஷமாகத்தான் இருந்தது எனக்கு. கொஞ்ச நாள் போகட்டும் என்றார் கணவர். எப்பொழுதும் சினிக், நாற்காலியை விட்டு எழுந்துக்காமலேயே உலகத்தையே விமர்சனம் செய்வார். ஆனால் அவர் சொன்னது போலவே சரியாக மூன்றாம் மாதத்தில் ஆரம்பித்தது வினை. காலை கமலா வேலைக்கு வரவில்லை. சரி, அப்புறம் வீடு பெருக்கி துடைத்துக் கொள்ளலாம் என்று சமையல் பாத்திரம் மட்டும் தேய்த்து துவங்கிய போது மலர்விழியும் கமலாவும் வாசல் படியில் நின்றார்கள். நான் வாசல் பக்கம் வர தாயும் மகளும் சேர்ந்து அழுதார்கள். என்ன ஆச்சு கமலா, என்ன ஆச்சு? மலர்விழி ஏன் கண்ணெல்லாம் உப்பி கிடக்கு?
கமலா அவள் உதட்டை பிரித்து இரத்த ஈறுகளை காட்டி, பாருமா இன்னும் அடி அடிச்சிருக்கான் பாருமா. அவளை திருப்பி முதுக காட்டி சூடு போட்டிருக்கான் பாருங்கம்மா பீடியால. தொடைய காட்டுமா. காட்ட மாட்டான். என்ன ஆச்சு என்று பதறினேன். அந்த பையன் சகவாசம் சரியில்லைம்மா, தினம் குடிக்கிறதுக்கு காசு கேட்குறான். 3/4 பவுன் சங்கிலி போட்டிருந்தேன், அது கைவளை எல்லாத்தையும் வித்துட்டான் பாருங்கம்மா. வெரி குட் என்றார் என் கணவர் ஹிந்துவை விட்டு கண்ணெடுக்காமல். மஞ்ச கவுத்துல தாலி போத்தான் தான் பாக்கி, அதையும் கேட்குறான், பயந்துக்குன்னு ஓடி வந்துடுச்சு. மலர்விழி இடையே விசித்து விசித்து அழுது கொண்டிருந்தாள். இரு இரு, மறுநாள் கொண்டு வந்து முதல்ல இந்த காயத்துக்கெல்லாம் போடு. Trouble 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 Maragatham, you can't solve it, just get out of the mess. இருக்க நீங்க சைக்கிளும் இல்லை, கடையும் இல்லை, போஸ்டர் ஓட்டுவானா ஸ்ட்ரைக்குனால அதுவும் இல்லை, வில்லிவாக்கத்தில் சைட் இருக்குதுன்னு பொய் சொல்லி ஏமாத்திட்டாங்கம்மா. மலர்விழி மலர்விழி நான் போக மாட்டேன் அத்தா, நான் அங்கே போக மாட்டேன் என்று திருப்பி திருப்பி சொல்லி கொண்டிருந்தாள். இப்போ என்ன பண்ணுறதா உத்தேசம்? நீங்கள் தாம்மா சொல்லணும். அவன் உன்னை தேடிக்கிட்டு வருவானா மலர்விழி, ஊட்டாண்ட வந்து சத்தம் போடுவார், சில சமயம் சமாதானமாகவும் கொஞ்சுவார். இந்த வீடு அவனுக்கு தெரியாதும்மா. என் கணவர் ஹாலிலிருந்து நோவே, அவங்க குடியேற்றத்திற்கு அடிபோடுகிறார்கள், புகலிடம் கொடுத்தால் நான் இந்த வீட்டை விட்டு போக வேண்டி வந்துடும் என்றார் ஆங்கிலத்தில். இருங்க, எனக்கும் அவருக்கும் 46 வருஷமாச்சு கல்யாணமாகி. சண்டை போட அத்தனை விஷயங்களும் தீர்ந்து போய்விட்டன. இப்போது புதுசாக இது மெல்ல பேசி வழிக்கு கொண்டு வந்து விடலாம். முதலில் என்ன செய்வது என்று தீர்மானிக்க வேண்டும். மலர்விழி போன்ற இளம் தளிர்களை இப்படி அவசரப்பட்டு கல்யாணம் செய்து கொடுத்துவிட்டு அந்த விளைவை சமாளிக்க முடியாத கமலாவுக்கு நான் தான் வழி சொல்ல வேண்டும். என் லாயர் தங்கை ஆனந்தியிடம் விவரங்கள் சொன்ன பின், பேசாம அந்த பொண்ணை வீட்டோட வச்சுன்று, புருஷனுக்கு தெரியாம ஒரு வருஷம் ஆனதும் ஒரு செப்பரேஷனுக்காக மனு போட்டு வேற தெரிஞ்ச ஒரு நல்ல பையனுக்கு கல்யாணம் செஞ்சு கொடுத்துரு. முதல்ல கமலாவை கேட்டுப்பாரு, அந்த பொண்ணையும் கேட்டு. அவள் சொசைட்டியில் இதில் இந்த புரட்சியெல்லாம் சில வேளை ஒத்துக்க மாட்டா. என்ன வயசு, 16 17 தான் இருக்கும். கல்யாணமே செல்ல முடியாதபடி செஞ்சிடலாம். மேஜர் ஆகாத பொண்ணு பிரிச்சுட்டு வேற கல்யாணம் பண்ணிடலாம், கேட்டுப்பாரு. நான் கமலாவையும் மலர்விழியும் கூட்டி வைத்து கேட்டு பார்த்தேன்.
எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருவரும் சரிம்மா அப்படியே செஞ்சிருங்க என்றார்கள். எனக்கு இன்னொரு கல்யாணம் வேண்டாம் ஆத்தா, அந்த ஆள் ராத்திரி அடி உதை இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் போதும். நீங்கள் வந்திருக்கிறது அவனுக்கு தெரியாதில்ல, கண்டுபிடிச்சிட்டு வந்துடுவார். உள்ளேயே இரு, நான் பார்த்துக்கிறேன். ஏதாவது ப்ராப்ளம்னா என் தங்க புருஷன் அவர் போலீஸில் இருக்கார், அவரை விட்டு சொல்லி பாதுகாப்பு வாங்கிக்கலாம். நீங்கள் தெய்வம்மா என்றாள். வாஷிங் மிஷின் வைத்திருந்த அறையில் மலர்விழியை தங்க வைத்தேன். நீ பண்ணுறது எதுவுமே சரியில்லை மரகதம். அவன் பேட்டை ரவுடி அத்தனை பேரையும் ஐஷன் இழுத்துன்னு வந்து இங்கே நிற்க போகிறான். அவங்க வாழ்க்கையில் குறுக்கிறதுக்கு நாம் யார் என்றார் கணவர். நிச்சயமாக சொல்லுங்க, உங்களுக்கு நான் பண்ணுற காரியத்தில் இஷ்டம் இல்லையா? அப்படி இல்லை, இதில் எதுக்கு இந்த வயசில் போய் ரிஸ்க் எடுக்கணும்? அடி தாங்கிற தேகமா? மேலும் அவங்க சமூகம் செயல்படுற விதிகள் நமக்கு தெரியாது. We just don't know them. நமக்கும் கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட் வேண்டாமா? 2 பிள்ளைகளும் ஆஸ்திரேலியாவிலையும் பொண்ணு கனடாவிலையும் இருக்காங்க. கலைக்காலிலேயே வாழ்க்கை போயிட்டு இருக்கிறப்போ லூயிஸ் குப்பத்தில் ஒரு சின்ன புரட்சியா? எனக்கு என்னமோ சத்தியமாக தோணலை. பாரு பாலு, நாளைக்கு எதுக்கும் பிரதர் இன்லாக்கு ஃபோன் பண்ணிவிடும். ராமுவுக்கு ஃபோன் பண்ணின போது, நீங்கள் கவலைப்படாதீங்க, ஏதாவதுன்னா ஜீப் அனுப்புகிறேன். மலர்விழியை வீட்டில் தங்க வைத்து அவளுடைய மறுவாழ்வுக்கு முயற்சிகள் செய்து வந்தேன். ஆனந்தி அவருக்கு முதலில் 18 வயதாக வேண்டும், பர்த் சர்டிஃபிகேட் கார்பரேஷனில் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றால் புனர்வாழ்வு என்கின்ற நிறுவனத்திற்கு ஃபோன் செய்து ஒரு இன்டர்வியூக்கு ஏற்பாடு செய்தால் ICFல வேலை செய்யும் ஒரு இளைஞன் என்னை வந்து பார்த்தான். PUC வரை படித்திருந்தான். ஓய்வு நேரத்தில் தட்டச்சு சுருக்கெழுத்தெல்லாம் கற்றுக்கொள்வதாகவும் சொன்னான். எல்லாம் தெரியுங்க, ஆனந்தி மேடம் சொன்னாங்க, இந்த மாதிரி பெண்களை கட்டிக்கிறதாங்க என் இஷ்டம் என்றான். கொஞ்ச நேரம் தயக்கத்துடன் மலர்விழியுடன் பேசினான். மரியாதையும் அன்பும் பரிவும் கலந்த பேச்சு. வேன் போனதும், என்ன மலர்விழி இவனை கட்டிக்கிறியா? சரிங்கம்மா, நீங்கள் என் நல்லத்துக்கு தான் செய்வீங்க என்று அவள் சம்மதத்தையும் சொல்லிவிட்டாள். கணவர் அடிக்கடி எந்த அளவில் இருக்கு லூயிஸ் குப்பம் புரட்சி என்று கேலியாக கேட்டுக்கொண்டே இருந்தாலும் உள்ளுக்குள் நான் செய்வதை முழுவதும் அவர் அங்கீகரிக்கிறார் என்று தெரிந்தது. எல்லாம் சரியாக அமைந்து கொண்டிருந்த போது புதிய சிக்கல் வீடு தேடி வந்தது.
முதலில் அவனை அடையாளம் கண்டு கொள்ள முடியவில்லை. கல்யாணத்தில் பார்த்தபோது ரவுடி போல பரட்டை தலையும் திறந்த மார்பும் புலிநக சங்கிலியுமாக இருந்ததாக ஞாபகம். இப்பொழுது இளைத்திருந்தான். கண்களை நேராக பார்க்காமல் தலையை ஒட்ட விட்டிருந்தான். யாருப்பா? நான் தாங்க, கார்மேகம் மணி, மலர்விழியோட புருஷன். எதுக்கு வந்த? பொண்டாட்டியை பார்க்கணுங்க. இங்கே தான் இருக்காருதா? அதெல்லாம் இங்கே யாரும் இல்லை. இங்கே தான் இருக்காங்கம்மா. நான் பழைய கார்மேகம் இல்லைம்மா, திருந்திட்டேம்மா. ஏன்பா குடிச்சிட்டு பொண்டாட்டியை போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டு எத்தனை மோசமாக நடந்துட்ட, உன்னை எப்படிப்பா நம்புறது? உள்ளிருந்து கமலாவும் வெளியே வந்தாள். அடப்பாவி, இங்கேயும் வந்துட்டியா? ஆத்தா, நான் பழைய கார்மேகம் இல்லை ஆத்தா. அவன் காட்டிய ஆங்கில கடிதத்தில் ஒரு எம்எல்ஏ விடமிருந்து he bears a good conduct and character என்று எழுதி சான்றிதழும் அம்பேத்கர் போக்குவரத்து கார்டும் வைத்திருந்தான். இன்டர்வியூ கார்டு தானேப்பா இது, கிடச்சிருங்க, ரிசர்வ்டு போஸ்ட்டுங்க. இப்போ எதுக்கு வந்திருக்க? மலர்விழியை கூட்டி போகத்தாங்க. உன்னை எப்படி நம்புறது? என்ன செய்யணும் சொல்லுங்க. இதனிடையே மலர்விழி வாசற்படியில் எட்டி பார்க்க அவன் தடால் என்று அவள் காலில் விழுந்தான். மனுஷரு கண்ணு, உன் புருஷன் உனக்கு புருஷனாக இருக்க தகுதி இல்லாதவன், இப்படிப்பட்டால போட்டு அடிச்சுட்டேன்னு சவத்தில் கையை குத்திக்கின. இதுவாரு கண்ணு. என் கணவர் நான் என்ன செய்ய போகிறேன் என்பதை கேலியுடன் பார்த்து கொண்டிருந்தார். மலர்விழி, என்ன எதுவும் கேட்காத, எனக்கு எதுவும் தெரியாது, அம்மா கிட்ட பேசிக்க. மரகதம்மா அவங்க என்ன சொல்கிறாங்களோ அப்படியே செய்கிறேன். Ball is in your court என்றார் என் கணவர். செய்வதறியாது திகைத்தேன். என் கணவர், இதில் யோசிக்க என்ன இருக்குது, புருஷன் கூப்பிடுறான், திருந்திட்டேங்கிறான், அனுப்ப வேண்டியது தான். திருந்தினான்னு என்ன நிச்சயம்? பாருங்கம்மா, வாரா வாரம் என் பொண்டாட்டியை உங்கள் வீட்டாண்ட கொண்டாந்து காட்டுறேன், சந்தோஷமா இல்லையா? புருஷன் அடிக்கிறான், ஏன் கையை வாங்கினான்னு ஒரு வார்த்தை வந்தால் திருப்பி கூட்டி வந்து வச்சுக்கோங்க. என்ன சொல்கிற மலர்விழி? அவள் என்னையா முடியெல்லாம் வெட்டிக்கிட்ட என்று பரிச்சயமாக கேட்டாள். ஏன் உனக்கு கிராப் பிடிக்கலையா? அது நல்லா இருந்துச்சு, அதுக்கு என்ன வளர்ந்துக்கிட்டா போகுது. கபாலி எப்படி இருக்காரு? கபாலி தான் சொன்னாங்கன்னு முத்து மாதிரி பொண்டாட்டியை தாரா வாத்திட்டேடா முள்ள மாதிரி. அத்தை விடு, அது ஒரு இருண்ட காலம், இப்போ நான் வேற மணி தெரியுமா? ஐயா கூட சந்தோஷமாக பார்க்குறாரு பாரு. என் கணவர் ஆங்கிலத்தில் சொன்னார். இருவரும் கணவன் மனைவியாக சில காலம் வாழ்ந்தவர்கள். அவர்களுக்கு மறு கல்யாணம் செய்வித்து இவர்கள் வாழ்க்கையை சிக்கலாக்குவதற்கு பதிலாக இவர்களை மீண்டும் கூட்டி வைப்பதே உத்தேசமாகப்படுகிறது. திருந்தி விட்டான் என்றுதான் தோன்றுகிறது. மற்றொரு வாய்ப்பு கொடுத்து பாரேன். யோ மணி, எங்க இருக்க? அட்ரஸ் சொல்லு. சொல்கிறேங்க. இப்போ குரோம்பேட்டில் இல்லைங்க, அது என் அண்ணன் வீடு, பாகம் பிரிச்சுக்கிட்டோம். வடபழனி டெபோவாண்ட இருக்கேனுங்க.
அவங்க கிட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்கிடலாம். என்னையா ஒரு காகிதம் எழுதி தெரியா? தாராளமாக எழுதுறேன், என்ன வேணாலும் எழுதி கொடுக்குறேன். மலர்விழுதி, அடிக்க மாட்டேன்னு சொல்லு ஐயா மாட்ட, குடிக்க மாட்டேன்னு சொல்லு அங்காளம்மன் சத்தியமா. நீ என்ன நீ இந்தா என்ன அடிச்சிடு, அவங்க முன்னாடியே அடிச்சிடு என்று அவள் கையை பற்றி தன் தலையில் அடித்து கொண்டான். போயா என்று சிரித்தாள். அவர்கள் பிரச்சனை இவ்வாறு தீர்ந்தது. பிராக்கெட்டில் நீங்கள் இந்த கதையை இந்த இடத்திலேயே கூட விட்டு விட்டு விலகலாம். இத்தனை எச்சரிக்கை தேவையில்லைதான். மலர்விழி கார்மேகமும் வாரம் தவறாமல் எங்களை வந்து பார்த்தார்கள். புடவை எடுத்து ரஜினி படம் 3 தடவை பார்த்து பீச்சில் மாங்காய் பத்தை சோளக்கொண்டை வாங்கி தந்தது என்று வார வாரம் புதுசாக கதை சொன்னார்கள். உங்களுக்கு தாமா நன்றி சொல்லணும், நிஜமாவே தெரிஞ்சிட்டாருமா. குடிக்கிறானா? எப்போ நான் சும்மா அளவோடு தான் குடிக்கிறாரு, சொல்லிவிட்டு தான் குடிக்கிறாரு. வீட்டில் எதுவும் கிடையாது, அதையும் விட்டுறதாமா சொல்லியிருக்காரு. அதன் பின் சில மாதங்களாக மலர்விழியும் மணியும் வரவில்லை. எனக்கு கொஞ்சம் கவலையாக இருந்தது. கணவரிடம் சொன்னேன். சாப்டர் க்ளோஸ், சுபம் சுபம், அவங்க சந்தோஷமாக இருக்கிறச்சே நாம போய் எதுக்கு சரி பார்க்கணும் என்றார். இங்கேயும் கதையை விட்டு விலகலாம், அது பிராக்கெட்டில் போட்டிருக்கார். இருந்தாலும் ஒரு முறை பார்த்து விட்டு வந்து வரலாம். இரு இரு, இந்த பாரு அவங்களே வராங்க, இப்போ புரிஞ்சு போச்சு, she is pregnant. நான் எதிர்பார்த்தேன், என்னடா இன்னும் ஆகலையேன்னு. மலர்விழி ஆட்டோவிலிருந்து கர்ப்பிணியாக இறங்கி மெல்ல என் அருகே வந்தாள். அவள் பின்னால் கார்மேகம் மீட்டர் பார்த்து பணம் கொடுத்து கொண்டிருந்தான். பிராக்கெட்டில் இங்கேயும் விலகலாம். வாம்மா மலர்விழி, ரொம்ப சந்தோஷம், நீ உண்டாயிருக்கேன்னு கமலம் சொல்லவே இல்லை. என்ன கார்மேகம் சௌக்கியமா? அப்பொழுதுதான் அவன் பின்னால் நிற்கும் விதத்தில் இருந்த மாறுதலை கவனித்தேன். என்னங்கடி ஆத்தாவும் பாப்பனங்களும் சேர்ந்துக்கின்னு மறு கல்யாணம் செய்வா ஏற்பாடு செய்கிறேங்க, செய்யுங்க, புரட்சி அது, தாராளமாக செய்யுங்க. இந்த கழுதையை இப்போ யார் கட்டிவாங்கன்னு பார்க்குறேன், செய்யுங்க என்று அவன் கையில் இருந்த சிறிய பாட்டிலை எடுத்து மூடியை திறந்து ஒரு மடக்கு வாங்கி குடித்து கொண்டு மலர்விழியை பின்னாலிருந்து உந்தி தள்ள என் காலடியில் வந்து விழுந்தாள். லூயிஸ் குப்பத்தில் ஒரு புரட்சி. என்ன ஒரு கதை, என்ன ஒரு பதிப்பு, என்ன ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் விவரிப்பு. அதான் அவரை ரொம்ப வெரி டிஃப்ரெண்ட்டாக எல்லாரையும் அந்த காலத்தில் வந்து பொது ரசிக்க வச்சது. அதுலேயும் அவருக்கு ஏதோ ஒரு விஷயமா புதுமை பண்ணுற மாதிரி அழகாக ஒரு டிஃப்ரெண்ட் சாய்ஸஸ் கொடுத்து இந்த இடத்துல நீங்கள் கதையை விட்டு விலகலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு வரைக்கும் சொல்லி ஒரு 3-4 விஷயங்களை ரொம்ப அழகாக சொல்லவும் சொல்லிட்டார் அவர்.
இது வந்த புதுசில் நிஜமாவே எல்லாருலையும் ரொம்ப ரசிக்கப்பட்டு படித்த கதை. எனக்கு ஞாபகம் இருக்குது. நானும் at that age I too enjoyed the story. அந்த விவரிப்புகள் அவருடைய நிச்சயமாக சுஜாதா அவருடைய அந்த விவரிப்பு முத்திரையை தாங்கி வந்த கதை. வழக்கம் போல் நீங்களும் இந்த கதையை நன்றாக ரசித்து கேட்பீர்கள் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.